ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் எடுத்துக்காட்டு உவமை அணி. லாஸ்ட்டாக என்ன பார்த்தோம் அப்படின்னா உவமை அணி பார்த்தோம். அதாவது ஒரு பொருளை இன்னொரு பொருளோட ஒப்புமைப்படுத்தி கூறுற கூறும்போது ஓம உருபு வந்து வெளிப்படையாக நின்றுச்சு அப்படின்னு சொன்னால் உவமை அணின்னு சொல்லி பார்த்தோம். அந்த ஓம உருபுகள் என்னெல்லாம் அப்படின்னா போல, புரைய, அன்ன, இன்ன, அச்சு, இச்சு, மான, கடுப்ப, ஒப்ப, உரலை அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எடுத்துக்காட்டு உவமை அணி. அதாவது ஓமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் இருந்து இடையில ஓம உருபு வெளிப்படையாக இல்லாமல் அமைவதை தான் எடுத்துக்காட்டு உவமை அணின்னு சொல்லுவாங்க. அதை இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு சொன்னால், புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். அதாவது உட உடலோட தூய்மை வந்து நீரால் செஞ்சுக்கலாம், ஆனால் உள்ளத்தோட தூய்மை வந்து வாய்மையால், வாய்மை உண்மை பேசுகிறதுனால தான் உண்டாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த பாடலில். உள்ளத்தின் தூய்மை வந்து உண்மை பேசுவதா உண்டாகும் அப்படிங்கிறது தான் உவம் உவமேயம். உடலின் தூய்மை வந்து நீரால் அமையும் அப்படிங்கிறது ஓமை. இந்த ரெண்டுக்கும் இடையில ஓம உருபு என்ன செய்யலை, வெளிப்படையாக வரலை, மறைஞ்சு வந்திருக்கு. அதனால தான் இதை என்ன சொல்கிறாங்கன்னா எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் இன்னொரு பாட்டு என்ன அப்படின்னா, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கச்சனை ஊறும் அறிவு, கச்சனை தூறும் அறிவு. புரிஞ்சுச்சா? எடுத்துக்காட்டு உவமை அணிங்கிறது ஓம உருபு வெளிப்படையாக இல்லாமல் மறைஞ்சு வந்தால் அதை தான் எடுத்துக்காட்டு உவமை அணி. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் இல் பொருள் உவமை அணி. அதாவது உலகத்தில் இல்லாத ஒரு பொருளை ஓமையாக்கி கூறுவது தான் இல் பொருள் உவமை அணி. இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி சொல்கிறத தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா இல் பொருள் உவமை அணி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேவா? இதில் வந்து மாலை வெயிலில் மலைத்தூறல் பொன்மழை பொழிந்தது போல் தோன்றியது. மாலை மாலை நேரத்தில், மாலை வெயிலில் வந்து சூரியன் மறையிற நேரத்தில் பெய்கிற மலைத்தூறல் வந்து பொன்மழை பொழிந்த மாதிரி இருந்துச்சு. அந்த சூரியனோட அந்த ஒளிக்கதிர்கள் வந்து ஒளிக்கதிர்கள் மேலே மழைத்துளி படும்போது பொன்மழை மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. காளை கொம்பு முளைத்த குதிரை போல் பாய்ந்து வந்தது. குதிரை தான் ஸ்பீடாக போகும், ஆனால் அந்த காளை வந்து குதிரை மாதிரி என்ன செஞ்சிச்சு, வந்துச்சு அப்படின்னு சொல்லி பாய்ந்து வந்துச்சு. அது இல்லாத ஒன்று தான், நான் இருக்கிற மாதிரி அந்த கவிஞர் வந்து கற்பனை பண்ணி சொல்கிறாங்களா, அதை தான் இல்பொருள் உவமை அணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புலவன் வந்து உலகில் இல்லாத ஒன்றை ஓமையாக்கி கூறுவதை தான் இல்பொருள் உவமை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு திருக்குறளில் என்ன எடுத்துக்காட்டு அப்படின்னு சொன்னால், அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. ஓகேவா? புரிஞ்சிச்சா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.